Welcome to Shri Murugan Samayal. இன்றைக்கி வந்து நம்ம வாழைக்காய் குழம்பு வைக்க போகிறோங்க. செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இருக்கிற தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இது மாதிரி நம்ம ஓரளவுக்கு தோல் எடுத்தால் போதும், ரொம்ப அதிகமாக எடுக்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இப்படி கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இது மூடி போட்டு விட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வாழைக்காய் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் அப்படியே எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதை ஆஃப் பண்ணி வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அதையும் இதோடு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வந்து வாழைக்காவில் மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் அளவாக சேர்த்துக்கலாம், தேவையான அளவுக்கு. கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் துருவின தேங்காவும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இந்த மசாலாலாம் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு புளி கொஞ்சம் எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் புளி ஊற வச்சு இதோட சேர்த்துக்கலாம். இப்போ புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் கலந்து விட்டு மூடி போட்டு விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இந்த வாழைக்காவும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஒரு திக்னஸாக கிரேவி ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு வாழைக்காய் கறி, வாழைக்காய் குழம்பு. இப்போ டேஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ இதில் மாற்றிக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க வாழைக்காய் குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.